தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் நைனாங்குளம் கிளை அஞ்சலகம் பட்டுக்கோட்டை நகரில் உள்ள சிவக்கொல்லை பகுதியில் பாதுகாப்பற்ற பாழடைந்த கட்டடத்தில் இயங்கி வருகிறது. பட்டுக்கோட்டை நைனாங்குளம் கிராமம், சிவக்கொல்லை, லட்சத்தோப்பு வடக்கு, தெற்கு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு இந்த அஞ்சல் நிலையம் மூலம் தினந்தோறும் தபால்கள், முக்கியமான ஆவணங்கள், பேன் கார்டுகள், ஏடிஎம் கார்டுகள், ஆதார் கார்டுகள் விநியோகிக்கப்படுகிறது.
வணக்கம், என் பேர் பரமசிவம். இந்த லட்சத்தோப்பு நைனாகுளம் இந்த பகுதியில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இது இதுதான். இதில் வந்து பாதுகாப்பான முறையில் வந்து தெரிகிற மாதிரி இல்லை. சின்ன கட்டடமாக இருக்குது. டோரு பாருங்கள், டோரை பாருங்கள், டோரு அது மாதிரி கட்டடமும் கொஞ்சம் பழுது அடைஞ்ச மாதிரி இருக்குது. உட்கார்றதுக்கு வாய்ப்பு இது வசதி இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாங்க வந்துருக்கீங்க யாரோட?
ஆமாம், ஆதார் என்னுடைய மக ஆதார் கார்டாக இருந்துச்சு, வாங்குறதுக்காண்டி வந்தேன். வந்து பார்த்தது வந்து உள்ளே உட்கார்றது கூட இடம் மோசமாக வந்து கொடுப்பாங்க. இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணாங்க, வந்து வாங்கிட்டு போயிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பாதுகாப்பு ஒரு வசதி நல்ல வசதியை செஞ்சு கொடுத்தெல்லாம் தேவலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ மத்திய அரசு வந்து நம்ம பிரதமர் மோடி ஐயா எல்லாருமே எல்லா திட்டங்களும் நல்லா இருக்கணும்னு நான் விரும்புகிறாங்க. கிராமப்புறங்கள்லாம் நல்லா வசதி பண்ணி தராங்க. இந்த செய்தி அவங்களுக்கு தெ- தெரியுமோ தெரியல. இந்த காணொலி மூலியமா நம்ம பிரதமருக்கு என்ன சொல்லுவாங்க?
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து தெரியப்படுத்தணும். அவங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்க்குறாங்களான்னு தெரியல. கட்சியாரங்களும் வந்து பார்த்து இது நல்ல முறையில் செஞ்சு கொடுத்தாங்க நல்லது, எங்களுக்கு வசதியாக இருக்கும்.
என் பேர் டி இந்திரா. நான் இந்த சிவக்கொல்லை பகுதியில் வசித்து வருகிறேன். இந்த ஏரியாவுக்கு இப்போ பஸ் வசதி முதல்ல எங்களுக்கு கிடையாது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஒன்று ஒன்று ரெண்டு வந்துகிட்டு இருக்கு. இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்னு ஒன்று இருந்து அதை நல்ல நிர்வாகம் நடத்தியிருந்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி என்ன மாதிரி நிறையா பெண்கள் சேமிச்சிட்ருக்காங்க. அந்த பணம் வைக்க பாதுகாப்பான ஒரு இடம் எங்களுக்கு தேவை. இந்த ஏரியாவில் நல்ல ஒரு அமைதியான பாதுகாப்பாக உள்ள ஒரு கட்டடங்கள் அமைச்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மத்திய அரசின் மிகப்பெரிய துறையாக இருக்கின்ற அஞ்சல் துறை கிராமப்புற அஞ்சலகம் இன்றைக்கு பாழடைந்த கட்டடத்தில் இயங்குவதுதான் வேதனையான விஷயம். Sri Rama Rajyam யூடியூப் செய்தி சேனலுக்காக பட்டுக்கோட்டை சிவக்கொல்லை பகுதியிலிருந்து ஆதி மதனகோபால்.